ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாமா? நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. நான் மூணு முட்டைக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பெரிய ஆனியன், சின்ன சின்ன தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன் கைஸ். இப்போது அந்த மூணு தக்காளி காமிச்சேன் இல்லையா, மூணு தக்காளி இது கூட பார்த்திங்கன்னா இது காமிக்கிறதுக்கு எடுத்து வச்சேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது மூணும் சேர்த்து அரைச்சாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா பார்த்திங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இது ஒன்றரை ஸ்பூன், அது ரெண்டு ஸ்பூன் கைஸ். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து தாளிக்கிறத பார்த்துடலாங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கைஸ், முட்டை குழம்புக்கு வந்து தேங்காய் பொட்டுக்கல்ல அரைச்சி வந்து சேர்ப்பாங்க கைஸ். இது வந்து ஒரு ஈஸியான குழம்புங்க. நான் அது வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இந்த மெத்தடில் செஞ்சாலும் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் கைஸ். இது ஏன் வந்து அரைச்சிருக்கோம் அப்படின்னாக்கா, இது கூட வந்து ஒரு ஆனியன் வந்து இந்த சைஸ் சொன்னேன் இல்லையா, இதில் பாதி வந்து சேர்த்தும் அரைச்சிருக்கேன் கைஸ். ஆனியன் வந்துட்டு பாதி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது குழம்பு வந்து தாளிச்சிக்கலாங்களா? நான் ஆல்ரெடி வந்து பேன் வந்து வச்சிட்டேங்க. பேன் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தான் கைஸ், குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு சோம்பு தான் சேர்க்கணுங்க. சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்துட்டு பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க கைஸ். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள். என்னோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். ஆனியன் வந்து ஒரு கோல்டன் கலரில் வரும் இல்லையா, அந்த மாதிரி வரட்டுங்க. இந்த டைமில் வந்து கறி லீஃப் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு கொத்து வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆக்சுவலி வந்து எங்கள் வீட்டில் வந்து கம்மியான பர்சன்ஸ் தான், அதனால நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. மசாலாஸும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க கைஸ். பிகினர்ஸ் வந்துட்டு சொல்கிறேன், ஆல்ரெடி இந்த குழம்பு செய்ய தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா. ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நாம் வந்துட்டு நல்லெண்ணெயில் வந்து செய்கிறச்ச அந்த அரோமா வந்து பயங்கரமாக இருக்குங்க நம்ம தாளிக்கும் போது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ப பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளி, பாதி ஆனியன், பெரிய ஆனியன், ஜீரகம், சோம்பு கலந்துக்கலாம். குழம்பு வந்து அப்போ தாங்க நமக்கு வந்து கெட்டியாக கிடைக்கும். நம்ம வந்து தக்காளி வந்து கட் பண்ணியும் போடலாம். நீங்கள் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சேர்க்கும் போது வந்து நீங்கள் அந்த மாதிரி தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டுமே போடலைன்றனால நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சமாக நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயம் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நாம் மசாலா சேர்த்துக்கலாம். இது ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த குழம்பு வந்துட்டு சூப்பராகவும் இருக்கும் குழம்பு. இப்போது மசாலாஸ் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம தக்காளிலாம் அரைச்சோம் இல்லையா, மிக்சி கழுவுன தண்ணிங்க இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது உங்களுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. அந்த பச்சை வாசனை போகணும். ஆல்ரெடி மசாலாஸ் எல்லாமே நம்ம வந்து வதக்கியாச்சு. இப்போது தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேங்க. இப்போது உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டுக்கலாம். கல்லுப்புங்க தேவையானது. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சுங்க. உப்பு வந்து செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது கைஸ். இப்போ மூடி போட்டுக்கலாம். பார்க்கலாம் கைஸ், கொதி வரட்டும் பார்க்கலாம். குழம்பு வந்து மூடி போட்டிருந்தோம் இல்லையா கைஸ், நான் மூடி எடுத்துட்டேன். நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முட்டையை வந்து உடச்சி சேர்க்க போகிறோம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். முட்டை வந்து உடச்சிட்டேங்க. உடச்சி பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை ஊற்றிருக்கேங்க. இப்போ இன்னும் ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள் கைஸ், மூணு முட்டையும் வந்து உடச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போது மூடி போட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வந்து சிம்மில் அப்படியே வந்து இருக்கட்டும் கைஸ். கிண்டிலாம் விட்டுறக்கூடாது, எல்லா பக்கமும் வந்து இதாகிடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம முட்டை சேர்த்தோம் இல்லையா, திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், ஒன் சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு திரும்ப மூடி போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ முட்டை வந்து திருப்பி போட்டோம் இல்லையா, பார்க்கலாங்க. பாருங்க, இது வந்து ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்லாங்க. நல்லா வெந்துருச்சு கைஸ். அவ்வளோதான், குழம்பு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃபைனலி வந்து கொத்தமல்லி இல்லை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ், முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள் கைஸ், ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.